வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள். நான்கு நாட்களுக்கு தொடர் மழை, அவதானத்துடன் இருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. அனர்த்த பணியில் உயிரிழந்த குரூப் கேப்டன் நிர்மல் சியாமலப்பிட்டியவிற்கு ஜனாதிபதி இறுதி மரியாதை. இலங்கை தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைத்த தமிழக பயணி பகிரங்க மன்னிப்பு கோரல்.
எல்லா ஏர் ஏர்லைன்ஸும் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மட்டும்தான், அவங்க மட்டும் தான் கேன்சல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே சரியான காரணங்கள் அவங்கள்ட்ட கேட்டால் அதுக்கு அவங்க வந்து காரணங்கள் எங்களிடத்துல தரல, எங்களை வந்து புறக்கணிச்சாங்க.
அனர்த்தத்தின் கோரம், பதினெட்டு லட்சம் பேர் பாதிப்பு, பலி எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி ஒன்றாக உயர்வு. வெள்ளத்தின் தாக்கம் அதிகரித்த முட்டைகளின் விலை, முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படுமா? ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடரும் சலுகை. மன்னாரில் ஒரு வாரத்துக்கு இறைச்சி விற்பனை தடை. இன்று முதல் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை நாடு முழுவதும் பல இடங்களில் மிதமானது முதல் கனமானது வரையான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது வடகிழ் பருவக்காற்று காலம் என்பதனால் அவ்வப்பொழுது இலங்கையில் பல இடங்களிலும் மிதமானது முதல் கனமானது வரை மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆயினும் ஒரு தீவிரமான வானிலை நிகழ்வுக்குரிய எந்த வாய்ப்பும் அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கு இல்லை என்பதனால் மக்கள் மழை கிடைத்தாலும் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் ஏற்கனவே புயலினால் மிக கனமழை கிடைத்திருக்கின்றது. ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து குளங்கள் வான் பாய்ந்து மண் ஈரலிப்பாக உள்ளது. ஆகவே நுவரெலியா, கண்டி, பதுளை, கேகாலை, ரத்தினபுரி, மாத்தளை மாவட்டங்களுக்கு சற்று கனமான மழை கிடைத்ததாலே அது நிலச்சரிவை தூண்டும் என்பதனால் இப்பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக மிக அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் மக்களுக்கு தெரிவித்துள்ளார். குறிப்பாக எதிர்வரும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் திகதிகளில் மத்திய, ஊவா மற்றும் சபரகமுவ மாகாண மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மின்னல் அபாயத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இதுவரையில் சுமார் ஐம்பது லட்சத்து ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பது குடும்பங்களை சேர்ந்த பதினெட்டு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்றி முப்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. நேற்றைய தினம் மாலை ஆறு மணி நிலவரப்படி வெளியிடப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பேரழிவுகளின் காரணமாக இதுவரையில் மொத்தம் நானூற்றி எண்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக அதிகபட்ச உயிரிழப்புகள் கண்டி மாவட்டத்திலே பதிவாகியுள்ளன. கொழும்பின் பல பகுதிகளில் மீண்டும் அடைமழை பெய்து வருகின்றது. சீரற்ற காலநிலையின் காரணமாக கடந்த சில தினங்களில் நாட்டில் பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களாக கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதியில் மழையற்ற காலநிலை நிலவி வந்தது. எனினும் நேற்று மாலை முதல் கொழும்பின் பல பாகங்களில் கடும் மழை பெய்து வருகின்றது. எனவே ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இருக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெள்ளத்தில் கோழிகள் அதிக அளவில் இறந்ததால் எதிர்காலத்தில் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். முட்டைகளின் விலை ஏற்கனவே அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது பண்டிகை காலத்தில் கேக்குகளின் உற்பத்தியை பாதிக்கக்கூடும் என நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இவர் கூறியுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் மாடுகள் உட்பட பண்ணை விலங்குகள் அதிகளவில் உயிரிழந்த நிலையில் அவற்றின் மாமிசம் மனித நுகர்வுக்காக சந்தைக்கு வருவதை தடுக்கும் நோக்கில் இன்று முதல் ஒரு வார காலத்திற்கு மன்னார் மாவட்டத்தில் மாமிசத்தை விற்பனைக்காக சேமித்து வைத்திருப்பதற்கும் மாமிசத்திற்காக விலங்குகளை வெட்டுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலஸ்ஸ தெரிவித்துள்ளார். வெள்ள அனர்த்தத்தினால் உயிரிழந்த விலங்குகளின் உடல்கள் மனித நுகர்விற்காக விற்கப்படுகின்றதா அல்லது கொண்டு செல்லப்படுகின்றதா என்பதை கண்காணிக்கும் பணியில் நாடு முழுவதும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் குறித்து ஏதேனும் தகவல் இருந்தால் தமது பிரதேசத்தில் உள்ள பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்குமாறும் அவ்வாறு அறிவிக்க முடியாத சந்தர்ப்பங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் சுகாதார அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது இரண்டு ஆறிற்கு அறிவிக்குமாறும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மையில் இலங்கை ஊடாக தமிழ்நாட்டுக்கு பயணமான பயணி ஒருவர் வெளியிட்ட கருத்து சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த நபர் நேற்றைய தினம் இலங்கை மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாரிய பேரிடர் ஏற்பட்டிருந்த அன்று மத்திய கிழக்கு நாட்டில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக தமிழ்நாட்டுக்கு சென்ற பயணி இருவர்கள் தங்களை முறையாக கவனிக்கவில்லை என்றும் இலங்கைக்கு மீண்டும் வரப்போவதில்லை என்றும் பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். நாட்டில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருந்த நிலையிலும் கடும் சூறாவளி காற்று வீசிய நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த விமானம் ஒன்று மத்தள விமான நிலையத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. இதன்போது விமானத்தில் வந்த பயணிகளை உரிய முறையில் விமான நிலையமும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனமும் கவனிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தனர். எனினும் மூன்று நாட்களின் பின்னர் இந்திய விமானங்கள் மூலம் அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து தமிழகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன்போது அங்கிருந்த ஊடகங்கள் முன்னிலையில் இருந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த இரண்டு பயணிகள் மீதும் தமிழக மக்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டிருந்தனர். நாட்டில் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா உட்பட நாடுகள் சென்று உதவிகளை வழங்கி வருகின்றன. இவ்வாறான நிலையில் விமான நிலையத்தில் முறையாக கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நியாயமற்றது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதனை அடுத்து குறித்த இரண்டு பயணிகளில் ஒருவர் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலை தெரியாமல் ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளதாக மன்னிப்பு கோரியுள்ளார். அத்துடன் புயலின் காரணமாக இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
உண்மையாக என்னுடைய வார்த்தைகள் உங்களுடைய மனதை புண்படுத்தியிருந்தால் அதற்காக என்னுடைய மனமார்ந்து உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் எனக்கு வந்து இலங்கையோ இலங்கை மக்களையோ புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கமோ இதோ கிடையாது எனக்கு.
என் நாங்கள் இலங்கையில் வந்து மூன்று நாட்கள் வந்து ஏர்போர்ட்டில் தங்கியிருந்து போன்றதெல்லாம் அங்கே பட்ட சிரமங்கள்லாம் பட்டு வந்ததெல்லாம் உண்மைதான். எங்களுடைய ஆதங்கங்கள் எல்லாம் வந்து இல ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அவங்களும் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ்களும் நட எங்களிடத்தில் நடந்து கொண்ட முறையில் ஏற்பட்ட அந்த அதிருப்தி தான் அதிருப்தி தான் தவிர வேற இலங்கையோ இலங்கை மக்களுக்கோ எந்தவித இதுவும் இல்லை. அங்கு இறந்த குடும்பங்களுக்கும் அங்க குடும்பங்களை இழந்து தவிக்கிற சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நான் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடியவர் கிடையாது. எனக்கு வந்து ஒரு ஒரு வேலிடான ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கூட இல்லை. மீனிங் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குது, ரொம்ப காலமாக நான் அதை யூஸ் பண்ணலை. அதை நான் டிஏ அதை நான் வந்து டெலீட் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ என்னுடைய நண்பர்கள் இங்கே வந்து நான் அங்கே கொழும்புல இருந்த சமயம் இருந்து பேட்டி கொடுத்த வரைக்கும் அங்கே ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது, ஃப்ளட்டு வந்தது சம்மந்தமாக எனக்கு எந்த ஒரு அறிவிப்போ எதுவுமே தெரியலை. இதை அங்கே உள்ள ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டிகளும் எங்களிடத்துல வந்து சரியா அது அது அதனுடைய வெளிப்பாடுகளை வந்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து சரியா பகிரவும் இல்லை. அவங்க வந்து எங்களை வந்து நாங்கள் இருந்த சமயத்தில் எல்லா எல்லா ஏர்லைன்ஸும் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. எமிரேட்ஸு, எத்திஹாது, இது இண்டிகோ, எல்லா ஏர் ஏர்லைன்ஸும் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மட்டும்தான் அவங்க மட்டும் தான் கேன்சல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே சரியான காரணங்களை அவங்கள்ட்ட கேட்டால் அதுக்கு அவங்க வந்து காரணங்கள் எங்களிடத்துல தரல, எங்களை வந்து புறக்கணிச்சாங்க. ஸோ அது சம்மந்தமாக அந்த ஒரு அதிருப்தியில தான் நாங்கள் ஏர்போர்ட் விட்டு வெளியே வரும்போது இந்த மாதிரி தமிழ்நாடுடைய ப்ரெஸ் வந்து அங்கே இருந்தாங்க. அவங்க அந்த சமயத்தில் பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசிட்டோம். அந்த பட்ட கஷ்டத்திலிருந்து உடனே வந்த சமயத்தில் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசிட்டோம். அது வரைக்கும் எங்களுக்கு நிலவரங்கள் வந்து சரியாக தெரியாது. அது மாதிரி பேசக்கூடிய சமயத்தில் வந்து நான் வந்து பொதுப்படையாக இலங்கைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நான் பேசிட்டேன். இது வந்து கண்டிப்பாக இது நான் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. என்னுடைய வார்த்தையில் நான் வார்த்தை பிரயோகம் யூஸ் பண்ண விதத்தில் வந்து அது தவறுதுங்கிறத நான் இப்போ நான் உணர்ந்திருக்கிறேன். தயவு செய்து என்னை என்னை வந்து நீங்கள் மன்னிச்சிருங்க. இது வந்து நான் வந்து இலங்கையில் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்காக நான் என்னுடைய அல்லாஹ்விடத்தில் நான் வந்து பிரார்த்தனை செய்கிறேன். கண்டிப்பாக ஜிசாக் அல்லா ஹைரன் கசீரா. என் மீது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்ஷா அல்லா அல்லாஹ் எல்லா எல்லா விஷயங்களையும் லேசாக்கி தருவான்.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது உயிரிழந்த குரூப் கேப்டன் நிர்மல் சியாம்பலப்பிட்டியவின் உடலுக்கு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இறுதி மரியாதை செலுத்தினார். வெண்ணப்புவ லுணுவில பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் குரூப் கேப்டன் நிர்மல் சியாமலப்பிட்டி உயிரிழந்தார். நேற்று ரத்மலானையில் வைக்கப்பட்டுள்ள அவரின் பூத உடலுக்கு ஜனாதிபதி நேரில் சென்று இறுதி மரியாதை செலுத்தினார். அத்துடன் விமானியின் மனைவி, பெற்றோர், சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் அவர் தனது இரங்கல்களையும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏ ஆர் மார்ஷல் சம்பத் துயாத் கோந்த ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறைமையின்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க பணிப்புரை விடுத்தார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். டிட்வா சூறாவளியினால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயல்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்டகால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளினால் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார்கள். வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜூட் நிலுஷான், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் அரவிந்த ஸ்ரீநாத ஆகியோர் உட்பட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural டாட் காம் எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.